ஏய், இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, அங்க போகாதீங்க. ஏய், இப்படி வா. அப்படி வாங்க.
கொண்டா கொண்டா கொண்டா. அலே நடன நடன நடன.
இல்ல, நாங்க அப்படியே போறோம்.
பிச்சா பிச்சா.
சார் சார், கொஞ்சம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணி அப்படியே நின்று போ, பொறுத்து போகணும், பொறுத்து போகணும்.
நீ கொஞ்சம் பின்னாடி வர.
முடிக்க விடுங்க.
செய்தியெல்லாம் கொஞ்சம் பழக்கம் இல்லாம இருக்குல்லண்ணே.
நடமோ சவுண்ட் விடாண்டக்கா.
போன் எங்க வந்தாரு?
இல்ல, நம்மகிட்ட
மெதுவா.
மாடை விட மாட்டோன்றது ஒரு ரூல்ஸ் தானே. ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கிற இடத்துல விட மாட்டாங்க தானே.
மலையை பாதுகாக்கணும்னா என் மாடு போய் மேயணும். அதான் அடிப்படை. அதான் உயிரியல் உரிமை, இயற்பியல் உரிமை, அறிவியல் உரிமை. அதை விட்டு மாடை கீழே இருந்து எப்படி மலையை பாதுகாப்பீங்க? சட்டம்ங்கிறது என்ன? சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? மக்களின் நலனுக்கு தானே சட்டம். 2006 நீங்க கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை தானே நாங்க கேட்கிறோம். அதை செயல்படுத்துங்கன்னு தான் சொல்றோம். திடீர்னு இப்ப இந்த இவன் எங்க போய் மேய்வான்? இவனுக்கு மேய்க்கு காரணம் என்னன்னா அவனுக்கு பசி, அவனுக்கு மேயணும், அவனுக்கு இடம் எங்க இருக்கு? இவ்வளவு பேர் வராதீங்க, கொஞ்சம் இருங்க. எதுக்கு இவ்வளவு பேர் நீங்க
இல்ல, மேய்ச்சல் உரிமைக்குன்னு ஒரு தனி சட்டம் ஏதாவது கொண்டு வரணும்ன்றீங்களா?
கொண்டு வந்ததானங்க, அவங்க கொண்டு வந்ததானுங்க.
ஏற்கனவே இருந்த
எல்லா மாநிலங்கள்லையும் இந்த சட்டம் அப்படியே தான் கிடக்கு. எல்லாம் கர்நாடகா எல்லாம் மாடுகளை மேய்க்க அனுமதிச்சா செய்யுது அந்தந்த மாநில அரசு. ஏன் மாநில அரசு ஏன் அனுமதிக்க மாட்டேங்குது? இத்தனை ஆயிரம் உயிரினத்துக்கு என்ன பதில் சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல, மாடு மேய்ப்பதற்கான உரிமை உண்மையிலேயே கிடைக்கலன்றீங்களா? அந்த அளவுக்கு
எங்க இருக்கு மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருக்கா இந்த மாநிலத்துல? என்ன பேசிக்கிறீங்க? எதுக்குதான் இந்த மலை? இவன் எங்க இருந்தா முதல்ல சொல்லுங்க. இந்த மாடுகள்லாம் எங்க இருந்தது? இந்த காடுகளை தான் இருந்துச்சு, இந்த மலையில தான் இருந்தா. முல்லை காடு எது? முல்லை நிலம் எது? இந்த காடு தானே. காடும் காடு சார்ந்த இடம் தான். அந்த காட்டுல அவன் கால் வைக்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி எப்படி சொல்லுங்க?
ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ளார விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, கோரிக்கையா?
நீங்க எதுக்காக இருங்க, அமைதியா இருங்க தம்பி. நீ வாங்க தம்பி. செய்தியை விட அது அவன் பதறாம இருக்கணும், அதான் முக்கியம்.
இல்ல, ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ள விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, போராட்டமா?
எதுக்கு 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 ரிசர்வ் பண்றீங்க?
பாதுகாக்கப்பட்ட பகுதி,
எதுக்காக பாதுகாக்கிறீங்க?
இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கிறாங்க.
அவ இயற்கை அழிப்பானா? இவன் சொல்லுங்க, நீ மலையை குவாரின்னு வெட்டி வெட்டி கோடிக்கணக்கான காசு பண்ணி வித்துக்கிட்டு இருக்க. என் தாயின் மாற அறுத்து அறுத்து கொண்டு போய் கூறு போட்டு கற்களாவும் மணலாவும் வித்துக்கிட்டு இருக்க. கிரானைட்டுங்கிற குவாரிங்கிற இதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்க. இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா எங்க இருக்கு சொல்லுங்க.
வருவாய்
எங்க இருக்கு?
சார், இது வனப்பகுதி சார். இங்கே வனப்பகுதி
ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவில் உள்ள போகிறதுக்கு பெர்மிஷன் சார். காப்புநாடு உங்களுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. ரைட்டா? ரிசர்வ் ஃபாரஸ்ட் உள்ள அதுக்கான பெர்மிஷன் கோட்டான்னு இருக்குது. நம்ம அதுக்கான பெர்மிஷன் வாங்கிட்டு தாராளமாக நீங்கள் மேய்க்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு கோட்டாவில் வயலேஷன் மீறி பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இல்லை. நான் வந்து இது இல்லை.
இல்ல, நீங்க தானே சொன்னீங்க மேய்க்கலாம். நீங்க
இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்.
எங்க மேய்க்கலாம்? எந்த ஃபாரஸ்ட் மேய்க்கலாம்? அங்க
கவுண்டர் ரொம்ப
அது எங்க இருக்கு?
பாதுகாக்கப்பட்ட கிடையாது சார். நம்ம பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி சார்.
வன உரிமை காடுகளுக்கு பொருந்தும்.
ஆமா.
ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் வந்து எல்லா காடுகளுக்கும் பொருந்தும். உத்தரகாண்டில் நீங்க சொல்ற பாதுகாக்கப்பட்ட வன புலிகள் காப்பவங்களும் வனப்பூஜை மேய்ச்சிட்டு
கொஞ்சம் சார், அதுதான் சார். அது வந்து ட்ரைபல்ஸ் அண்ட் ட்ரெடிஷனல் பீப்புள்ஸ் இல்ல சார், அவங்க ட்ரெடிஷனல் பீப்புள்ஸ்ன்றது
இவங்க ட்ரெடிஷ்னல் தொழில் தான் சார். டிரான்ஸ்போர்ட் கம்யூனிட்டி
ட்ரைபிள் பீப்புளுக்கு மட்டும்தான்
75 இயர்ஸ்
அதர்டோல சட்டத்தோட தப்பை நீங்க மாத்தி சொல்றீங்க.
கிடையாது. இல்ல இல்ல இல்ல, மாத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
இத்தனை வருஷமா 19 வருஷமா வந்து தவறா சொல்லி வச்சிருக்கீங்க.
மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல சார்,
இல்ல இல்ல, நல்லா தெரியும். மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து ட்ரைபிள் நிலைமை இருக்கிற ஆட்கள் மட்டும்தான்.
இது யாருக்காக இருங்க, யாருக்காக இதை பாதுகாப்பு? இப்ப அந்த மாடு மாடு ஆடு இது யாருக்காக? சரி சரி, அங்க என்ன வனம் வந்து என்ன?
இல்ல.
அமைச்சு மேய்ச்சல் கோர்ட் ஆர்டர் வந்து இருக்கு சார். அது ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கணும் தான் சொல்றேன் சார். வந்து ஆல்ரெடி 22.
இப்போ நாங்கள் கிளைம் அனுப்பியிருக்கிறோம். இந்த ஒரு காட்டுப்பட்டியை சார்ந்தவர் ஃபாரஸ்ட் ரைட்ஸ் கமிட்டி அமைச்சு கிளைம் அனுப்பியிருக்கிறோம். உங்ககிட்ட பழங்குடிகள் நலத்துறை தான் அதுக்கு வந்து ஆர்டிஓ தலைமையில் அவங்க தான் இது பண்ணணும்.
ரைட். இப்போ வந்து கிராம வனக்குழு சார், கிராம வனக்குழு மீட்டிங் வந்து கலெக்டர் இருந்தது.
இதுவரை எங்களுக்கு பதில் சொல்லலை
அதுக்கு ஒரு ஃபாரஸ்ட் டைம் ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் நடத்தல
சார். நீங்கள் நடத்துகிற
ஏற்ற முடியாது இல்லையா?
சார். நம்ம டொமஸ்டிக்ல இருந்து large population of animal point தெரியும் ரைட்டா?
நான் சொல்றோம்.
ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து அதிகமான மாடு போகும்போது அது இன்டென்சிட்டி வந்து கேரி கெப்பாசிட்டி அதிகமாக போகும். போகும்போது வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு விஷயம் ஒரு டிசிஷன் ஒரு 100 மாடு 1000 மாடு போறோங்கிறது நார்மலா ரீஜனல் டைம் ஆக தான் செய்யும் சார்.
சரி, அங்க இருக்கிற காட்டு மாடுன்னு நீங்க கவலைப்படுறீங்க. சரி, இந்த மாட்டுக்கு என்ன செய்யும்?
கண்டிப்பா சார். சார் இந்த மாடுக்கு வந்து வெட்டினரி மூலமாகவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் மூலமாக லேண்ட் டெவலப் பண்ணிட்டு அந்த ஜியோ பாத்தீங்கன்னா மேய்ச்சல் நீங்க அது இது பாத்தீங்கன்னா இதுக்கு எப்படி ஆல்டர்னேட் ரூட் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு we have the proposal.
ஆரம்பத்துல இருந்து மேய்ஞ்சி
அந்த கோர்ட் ஆர்டர் வந்து கிளியரா சொல்லியிருக்காங்க. அதை நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம் சார்.
சார், அது வரைக்கும் டைம் இருக்குல்ல சார் மாடு.
இருக்கு சார், போறீங்க சார், அதுக்கு வாங்க, ரெப்ரசன்ட் பண்ணி வாங்கன்னு சொல்றேன் நான் சார்.
அது வரைக்கும் இந்த மாட்டுங்களுக்கு வாயிலா ஜீவன் என்ன சார் பண்ணும்?
அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி வாங்க, நாங்க ரெடியா தான் இருக்கிறோம்
இல்லை சார், அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி தான் இது கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் சார் இந்த ப்ராசஸ் போகுது?
சார். என்னைக்காச்சும் நீ கலெக்டர் மீட் பண்ணிட்டு ஒரு காமன் வந்து மீட்டிங் கமிட்டி வந்து ஃபார்ம்
இல்லை சார், இந்த ப்ராசஸ் இல்லை சார், நீங்கள் சொல்றீங்க இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாள் சார் போகுது?
இல்ல
நீங்க சொல்லுங்க. நீங்க
இந்த ப்ராசஸ் எவ்வளோ நாளாக போகுது?
நீங்க இப்ப நாங்க வரோம்னு சொல்றோம்ல, நீங்க அதைத்தான் நாங்க இந்த போராட்டத்தின் மூலமா உங்களுக்கு முன்வைக்கிறோம். நீங்க உடனடியா எங்களுக்கான ஒரு மேய்ச்சல் நிலம், இது மேய்ச்சல் பரம்போக்கு, மேய்ச்சல் வாய்க்கால், இந்த மாதிரி இடங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நீங்க
கண்டிப்பா சார். சார் அதுக்கு வந்து சூட்டபிளா வந்து ஐடென்டி பண்ணிட்டு அதை வந்து ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, ரெவன்யூ கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கண்ட்ரோல் இருந்தாலும் சரி, எந்த லேண்ட் வந்து எந்த டைப் ஆஃப் வந்து கொடுக்க முடியும், அதுல எப்படி வந்து டிஃபரெண்ட் ஸ்கீம் மூலமா ஃபார்டர் பிளான்டேஷன் வந்து பண்ண முடியும்னு சொல்லி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அது
மாடு வரல, மாடு வரல,
நீங்க சொல்லுங்க, நாங்க அது ப்ராப்பர் டிசிஷன் எடுப்போம். டைம் பண்ணுங்க, எல்லா டிபார்ட்மெண்ட் பேசுவோம், பேசிட்டு அதை
சரி.
யாரும் போக வேணாம்.
சார் இது.